எல்லாருக்கும் வணக்கம். டெய்லியும் அரைச்சி வைக்கிற மாதிரியான சுவையில் கம கமன்னு மணமணக்கிற பூண்டு ரசப்பொடி வீட்லேயே ஸ்டோர் பண்ணி வச்சு ஒன் மந்த் ஆனாலும் கெட்டு போகாத மாதிரி எப்படி செய்கிறது அப்படிங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாங்க. நான் பொருட்கள் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு அப்பப்போ சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு மல்லி நூறு கிராம் எடுத்திருக்கேங்க. நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்துட்டு அதை ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். மற்ற பொருட்களையும் இப்போ நம்ம வறுத்தடலாம். மிளகு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேங்க. மல்லியில் பாதி அளவு மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்குங்க சுவை. நல்லா பொரிஞ்சு வரணுங்க மிளகு. ஒரு செவன்ட்டி பர்சன்ட் பொரிஞ்சு வர சமயத்தில் சீரகத்தையும் ஆட் பண்ணிவிடுங்க. தனித்தனியாக வறுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வறுத்து தட்டில் ஆட் பண்ணியாச்சுங்க. கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், துவரம்பருப்பு ஐம்பது கிராம், அதோட பூண்டு காய வச்சு வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் எல்லாத்தையும் நல்லா பொன்னிறமாக வரைக்கும் வறுத்துட்டு இப்போது தட்டில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். காரத்துக்கு மிளகா அளவாக சேர்த்துக்கோங்க. எட்டு மிளகா சேர்த்துருக்கேன். பெருங்காயம் நான் தனி கட்டி பெருங்காயம் பொரித்து எடுத்திருந்தேன். கருவேப்பிலை காய வச்சதுனால இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு பருப்பு ஐட்டத்தையும் பூண்டையும் சேர்த்து ஒரு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரச பவுடர் ஆகட்டும் எந்த பவுடர் ஆகட்டும் அரைக்கிற பக்குவத்தில் தாங்க மணமும் சுவையும் இருக்குது. மஞ்சத்தூளும் பெருங்காயம் கடைசியாக ஆட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இப்போது மல்லி, சீரகம், மிளகு அதை எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு அந்த பருப்பு கொரகொரப்பாக அரைச்சி வச்சதோட ஆட் பண்ணி இப்போ அதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை. இப்போ அரைச்சாச்சு. இப்போது மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு தட்டுக்கு சேஞ்ச் பண்ணிவிட்டு ஆற வச்சு ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா டூ மந்த் ஆனாலும் கெட்டு போகாமல் சூப்பரான சுவையான ரசம் வீட்டிலே செய்யலாங்க. இந்த மாதிரி ரச பவுடர் ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு ரசம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.